அதிக யோசனைக்கு பின் நான் இந்த நஷ்டங்களை கட்டுப்படுத்த ஒரு சிறிய கருவி கண்டுபிடிச்சிருக்கேன் ஐசிஆரிலிருந்து தேசிய பண்ணை கண்டுபிடிப்பாளர் விருதும் இந்த கண்டுபிடிப்புக்காக வாங்கியிருக்கேன் இது வந்து ஒரு எளிமையான முறை இந்த எலிகளை மரத்திலேயே சிக்க வைக்கிறதுக்கு ஒரு கூடைக்குள்ள எலி கூடையை வச்சு அதுல வெயிட்டேத்த கல்லையும் போட்டு வச்சேன் கூடையின் நாலு பக்கமும் கூடையை பிடிக்க வயராலே கட்டி அடுத்த பக்கத்துல ஒரு கயிறை கல்லுடன் கட்டினேன் அப்புறம் இந்த கயிறை தேங்காய்க்கு நடுவுல வீசி கயிறோட அடுத்த நுனியை இழுக்கணும் இதனால எலி பொறி கூட தேங்காய்க்கு நடுவுல கயிறை இழுக்கும்போது கொடி ஏற்றும் போது கொடி மேலே போராமரி போகும் அதனால எலி விளைச்சலை தின்ன வரும்போது இந்த கூடைக்குள்ள சிக்கிடும் இதுவரை நான் எட்டாயிரம் எலிகளை பிடிச்சிருக்கேன் மேலும் அவைகளை மண்ணின் உள்ள ஆழமாக புதைச்சு அவற்றை ஏறுவாக மாற்றி மரங்களுக்கு உபயோகிச்சிருக்கேன் இதனால நிறைய சேமிச்சிருக்கேன் இந்த முறையை பயன்படுத்தி எலிகளை வெற்றிகரமாக கட்டுப்படுத்தி இருக்கேன் பிற விவசாயிகளும் இதே முறையை கடைபிடிச்சு அவங்க பண்ணையிலே எலிகளை கட்டுப்படுத்தலாம் எங்களுக்கு ஓர் மரத்திலிருந்து நூத்தம்பது நூத்தறுபது தேங்காய்கள் கிடைக்கும் அதனால மொத்தம் முப்பது முப்பத்தி தேங்காய்கள் மற்றும் நாற்பது நாற்பத்தி அஞ்சு கொப்பரை கிடைக்கும் நாங்கள் எக்காரணத்தை கொண்டும் தேங்காய்களை விற்கிறது இல்லை அதை காய வச்சு கொப்பரையாக்கி தான் விற்போம் நாங்கள் அதிலிருந்து எண்ணெய் எடுத்து அந்த எண்ணெயை விற்கிறோம் ஒரு விவசாயி மதிப்பு கூட்டப்பட்ட விவசாயத்தால் அதிக லாபம் ஈட்டலாம் நமக்கு எங்களுக்கு ஏழு எட்டு ஆயிரம் தேங்காய்கள் ஒரு ஏக்கரில் இருந்து கிடைக்குது மேலும் எங்களுக்கு ஏறக்குறைய பத்து குவிண்டால் கொப்பரை கிடைக்குது இந்த தேங்காய்களை கணக்கில் எடுத்தா காய்ந்த கொப்பரை அதனோட ஓடு மற்றும் விதைகள் மூலம் நாங்க ஏற குறைய அஞ்சு லட்சம் ரூபாய் எங்களுக்கு எனக்கு அப்போ குடியரசுத் தலைவராக இருந்த பிரதீபா பட்டேல் கிட்ட இருந்து ஐசிஆர் தேசிய பண்ணை கண்டுபிடிப்பாளர் விருது ராஜஸ்தானில் எலிகளை கட்டுப்படுத்த கண்டுபிடித்த முறைக்காக கிடைச்சது சமீபத்தில் இந்தியாவின் கோடீஸ்வர விவசாயி விருது புது டெல்லியில கொடுத்து கௌரவிச்சாங்க

தென்னை மற்றும் பல பயிர் முறைகளுக்காக நான் மும்பையில ஏ எஸ் பி விருது பெற்றிருக்கிறேன் அதுபோல மாநில அரசிலிருந்து எனக்கு கிருஷி சாதகா விருது மற்றும் விஜய கர்நாடகா மற்றும் கன்னட பிரபாவிலிருந்து விவசாயத்துக்காக பிற விருதுகள் பல கிடைச்சிருக்கு எல்லாத்துக்கும் மேல நான் பூமிதாயின் மடியில் இருக்க ஆசி பெற்றிருக்கேன் அவள் மடியிலேயே எப்போதும் இருக்க விரும்புறேன்